Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனுள்ள மருத்துவ குறிப்புகளை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு மருத்துவ தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆண்களினுடைய நீண்ட நேர இல்லறத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். பல ஆண்களுக்கு இந்த இல்லற நேரம் அதிகரிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதற்கான மருத்துவங்களையும் செய்கிறாங்க, அதுக்கான விஷயத்தை தேடியும் போகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இயற்கை அல்லாத செயற்கையான விஷயங்களை நீங்கள் செய்து அதன் மூலமாக இல்லறத்தை நேரத்தை அதிகரிச்சுக்கிட்டீங்கன்னா அது என்னைக்கா இருந்தாலும் ஒரு சைட் எஃபெக்டை தான் ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சில பேர் மாத்திரைகளை எடுப்பாங்க. மருத்துவர்களோட ஆலோசனை இல்லாமல் இந்த தாம்பத்திய நேரத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு மருந்து மாத்திரைகளை எடுப்பாங்க. இப்படி மருந்து மாத்திரைகளை எடுக்கும்போது அதில் இருக்கிற ப்ராப்ளம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாலும் இந்த மருந்து மாத்திரைகளை நீங்கள் உட்கொள்ளும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இந்த மருந்து மாத்திரை இல்லாமல் உங்களால் ஒரு இல்லறத்திலேயே ஈடுபட முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நீங்கள் போயிடுவீங்க. இன்னும் சில பேர் இந்த டோஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே அந்த டோஸ் பத்தாமல் போயிடும். இன்னும் தேவைப்படும், இன்னும் நாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நீங்கள் போயிடுவீங்க. அதனால் தயவு செய்து மருத்துவ ஆலோசனை இல்லாமல் மருந்துகளை எடுத்துக்க வேண்டாம், மாத்திரைகளை உபயோகிக்க வேண்டாம். இயற்கையான முறையில் ஒரு 10 நிமிடம் உங்களால் ஈடுபட முடிஞ்சாலும் போதுமான ஒரு நேரமாகவே அது பார்க்கப்படும். அதுவே ஒரு திருப்திகரமான இல்லறமாக பார்க்கப்படும். அதனால் நீடித்த நேரம் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷன் அடைஞ்சிக்க வேண்டாம், மருந்து மாத்திரை பின்னாடி போக வேண்டாம். இன்கேஸ் உங்களுக்கு நேரத்தை கூட்டிக்கணும், இன்னும் கொஞ்சம் நேரத்தை கூட்டிக்கணும்னா சில சித்த வைத்தியங்கள் இருக்குது. கை மருந்துகள்னு அதை சொல்லுவோம், அஞ்சரை பெட்டி மருந்துன்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான மருந்துகளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மருந்துன்னு சொல்கிறத விட உணவு. நம்மளுடைய தமிழர்களின் பாரம்பரியம் என்னன்னா உணவே மருந்து. மருந்தை தனியாக கொடுத்தா யாரும் சாப்பிட மாட்டோம். அது உணவாக்கி கொடுக்குற பட்சத்தில் எப்படி சாப்பிட்டு தான் ஆகணும். அதுதான் நம்ம கான்செப்ட். அதில் அஞ்சரை பெட்டியில் இருக்கிற ஒரு காயகல்ப மூலிகை தான் seeragam. சீர் அகம், அதாவது உடம்பை சீராக்குவது, அதுதான் seeragam. உடல்ல இருக்கிற உள்ளுறுப்புகளை பலப்படுத்தி உடலுக்கு வலுவையும் ஆற்றலையும் புத்துணர்ச்சியையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த seeragam. இந்த சீரகத்தை நீங்கள் குடிநீராக்கி, அதாவது ஜீரக குடிநீர்னு சொல்லுவோம். இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் சீரகத்தை போட்டு நல்லா ஊற வச்சிருங்க. அதன் பிறகு இந்த குடிநீர், இந்த ஜீரக குடிநீரை காலையில் எந்திரிச்சு குடிச்சிட்டு அதிகாலையில் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டு பாருங்க. நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும். ஃபஸ்ட்டு திங்க் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உடம்பு ஹீட் வந்து கூலிங் ஆகும். அதிகப்படியான உடல் சூடு கண்ட்ரோல் ஆகி உடலோட அந்த கூலிங் வந்து நல்லா இருக்கும். மிதமான சீரான வெப்பநிலைக்கு உடல் வரும் இந்த ஜீரக குடிநீர் குடிக்கிறதுனால. அதாவது ஜீரக குடிநீர் குடிச்சிட்டு நீங்கள் உறவில் ஈடுபட்டீங்கன்னா நீண்ட நேரம் ஈடுபடலாம். இல்லைங்க இந்த குடிநீர் தயார் பண்ணி அது நம்ம பிளான் பண்ணலாம் பண்ண முடியாதுன்னா, உறவு தொடங்குவதற்கு ஒரு 10-15 நிமிடத்துக்கு முன்னாடி சும்மா ஒரு கால் ஸ்பூன் சீரக விதைகளை எடுத்துக்கிட்டு அதை உங்களோட வாயில் போட்டுட்டு ஒரு டம்ளர் வெந்நீரே குடிச்சிருங்க. Very simple. இப்படி நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா இந்த ஜீரகம் என்ன பண்ணுன்னா உடம்பை அற்புதமான வழியிலே சீர்படுத்தும். seeragam சீர்படுத்தும். பிறகு நீங்கள் இல்லறத்தில் தாராளமாக ஈடுபடலாம், தாம்பத்தியத்தில் தாராளமாக ஈடுபடலாம். நீண்ட நேரம் நீங்கள் ஈடுபடுவீங்க. எந்த விதமான தடையும் இல்லாமல் நீண்ட நேரம் உங்களால் இல்லறத்தில் ஈடுபட முடியும். இந்த டிப்ஸை ஆண்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து பல பேருக்கு தெரியாது, ஓ இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்ட்டு பல பேருக்கு தெரியாது. ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அதீத பதட்டம், இது வந்து உறவு வைத்து கொள்ளும் நேரத்தை வந்து குறைச்சிரும், சீக்கிரமாக வெளியேற வச்சிடும், இல்லைன்னா இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சி எழுச்சியை வந்து கம்மி பண்ண வச்சிரும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் உண்டாக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே உறவு வச்சுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி ஒரு டீப் பிரெத் எடுத்துக்கணும். அதாவது டீப் பிரீத், வயிற்றில் இருந்து சுவாசித்து வயிற்றில் இருந்து சுவாசத்தை வெளியே விடணும். அதுதான் டீப் பிரீத் அப்படின்னு சொல்கிறது, ஆழ்ந்த சுவாசம். சரிங்களா? நம்ம எப்பயுமே நெஞ்சிலிருந்து சுவாசிப்போம், அப்படி சுவாசிக்கக்கூடாது, வயிற்றுலேருந்து சுவாசிங்க. அப்படி ஒரு 10 தாட்டி 20 தாட்டி கவுண்ட் பண்ணி மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விட்டு இந்த ப்ராசஸ், இந்த ஒரு லைனில் நீங்கள் அந்த சுவாசத்தை வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் ஈடுபடுங்க. நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடும் பொழுதும் இதே மாதிரி ஈடுபடணும். சுவாசத்தை மெதுவாக மூச்சை உள்ளே இழுக்கணும், மெதுவாக மூச்சை வெளியிடணும். இந்த ஒரு ப்ராசஸ்லையே நீங்கள் ஈடுபடணும். இப்படி இந்த சுவாசத்தை சீராக்கி நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுவதின் மூலமாக என்ன பெனிஃபிட்னா, நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்பதான் உங்களுக்கான அந்த இல்லற நேரம் முடியும். அப்பொழுதுதான் உங்களுடைய உச்சகட்டம் நடைபெறும். ஆண்கள் எப்போ நினைக்கிறாங்களோ அப்போ அவங்களுடைய உறவு முடியணும்னு நினைச்சா அதுக்கு ஆண்கள் பண்ண வேண்டியது சுவாசத்தை சீராக்கி அதன்படி கலவியில் ஈடுபடுவது. இதுதான் வந்து ஒரு டிப்ஸ், சூப்பரான டிப்ஸ். பட் இதுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸ் வேணும். ஃபஸ்ட் டைம் ஈடுபடும் போது அந்த மாதிரி இருக்க முடியாது. பட்டு நாட்கள் ஆக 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 நீங்கள் தாராளமாக இந்த சுவாசத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், சீராக்கிக்கலாம். ஸோ அதன்படி நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். சரிங்களா? இதை நீங்கள் கண்டிப்பாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து ஆண்களுக்கு பெரும்பான்மையானவர்களுக்கு இந்த மெடிசன் கம்ப்ளைண்ட்னால, அதாவது மருத்துவ பிரச்சனையினால் இந்த இல்லறத்தில் ப்ராப்ளம் வருதுன்னா ரெண்டே ரெண்டு பிரச்சனையினால தான் வரும். ஒன்று சர்க்கரை வியாதி, சுகர் கம்ப்ளைண்ட். ரெண்டாவது பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம். இந்த ரெண்டு பிரச்சனையினால மட்டும்தான் உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா உடலில் இந்த இல்லறம் அஃபெக்ட் ஆகிறதுக்கு காரணம். ஆண்களுக்கு சுகர் கட்டுக்கடங்காமல் இருக்குது, கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டுருக்குது அப்படின்னா அவங்களால ஒரு திருப்திகரமாக ஆக்டிவாக இல்லறத்தில் ஈடுபட முடியாது. ஒன்று. அதே மாதிரி ப்ரெஷர் ஒரு ஆணுக்கு ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களாலையும் ஈடுபட முடியாது. இந்த ரெண்டு கம்ப்ளைண்ட்டும் ஒரு ஆணுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்க கண்டிப்பாலும் மருத்துவரை அணுக வேண்டும், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், டேப்லெட் எடுத்துக்கணும். ஏன்னா பல ஆண்கள் வந்து ஒரு 40 வயதுக்கு மேலே சில கை மருந்துகள் நம்ம சேனல்லையே பார்த்துட்டு, நான் வந்து பாதாம் பிசன் சாப்பிட்டேன், வெந்தயம் சாப்பிட்டேன், ஜீரக குடிநீர் சாப்பிட்டேன், பட் என்னால் ஏன் இருக்க முடியல அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நான் சொல்கிறது, ஃபஸ்ட்டு போய் உங்களோட சுகர் லெவலை செக் பண்ணுங்கள், பிபி லெவலை செக் பண்ணுங்கள். இந்த ரெண்டும் கரெக்டாக இருக்குது, கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. ஏன்னா சொல்ல போனால் இன்றைக்கி சர்க்கரை இல்லாதவங்க இல்லைங்கிற லெவலுக்கு வந்துடுச்சு. 70% மக்கள், 100க்கு கிட்டத்தட்ட 40% 50% அந்த லெவலுக்கே சுகர் வந்துடுச்சு. பாதிக்கு பாதியே இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும் போல இருக்கு. அந்தளவுக்கு ஒரு 40 வயதை கடந்த மனிதர்களுக்கு ஒரு 70% மக்களுக்கு இந்த சுகருங்கிறது ரொம்ப காமனாக போயிடுச்சு. சரிங்களா? அதனால் சுகரை தடுக்கிறதுங்கிறது முடியாது. ஏன்னா இது பரம்பரை ரீதியாக வருது, ஜெனட்டிக். பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா சுகருங்கிறது ஏதோ இன்னைக்கு வந்ததுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. சுகருங்கிறது இன்னைக்கு வந்ததே அல்ல, அது ஆதி காலத்துலேருந்தே இருக்குது. நாம் இன்னைக்கு சக்கரை வியாதின்னு அதுக்கு பேர் வச்சுருக்கோம். ப்ரெஷர், பிபி, அதுவும் அது வந்து இன்னைக்கு வந்தது இல்லை, அதுவும் ஆதி காலத்துலேருந்தே இருக்குது. அதுக்கு நாம் இன்னைக்கு தான் பேர் வச்சுருக்கோம். எல்லா வியாதிகளும் எல்லா காலகட்டத்திலுமே இருந்தது. எதுவும் புதுசாக அதாவது மனிதர்கள் தான் இந்த பூமிக்கு புதிது, கிருமிகள் இந்த பூமிக்கு புதிதல்ல, உடல் குறைபாடுகள் இந்த பூமிக்கு புதிதல்ல. அதனால் இந்த சுகர், ப்ரெஷர் இது எல்லாமே ஜெனட்டிக் ரீதியாக வர்றது. இப்போ அப்பா அம்மாவுக்கு அதீத சர்க்கரை இருந்ததுன்னா பையனுக்கு சர்க்கரை வர நிறைய வாய்ப்புண்டு. வரதை தடுக்க முடியாது, பட் அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க முடியும். எப்படிங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு நாளைக்கே ஒரு 3/4 மணி நேரம் நடந்தீங்கன்னாவே சுகர் கண்ட்ரோலுக்கு வந்துடும். இது பல பேருக்கு தெரியாது. சுகர் வந்து கண்ட்ரோலுக்கு வர்றதுக்காக பாவக்காய் ஜூஸ் சாப்பிடுவாங்க, நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிடுவாங்க, சூரணம் குடிப்பாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. பட் டெய்லி ஒரு 45 நிமிஷம் நடந்தீங்கன்னாவே சுகர் கண்ட்ரோலுக்கு வந்துருங்கிற சீக்கிரட்டு ரகசியம் யாருக்கு தெரியும்? உடல் உழைக்காமல் சுகர் குறையாது. நீங்கள் டேப்லெட் சாப்பிட்டா இதெல்லாம் சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டே இருந்தீங்கன்னா சுகர் குறையவே குறையாது, சுகர் இன்னும் தான் ஏறும். அதனால் உடல் உழைப்பு ஒரு நாளைக்கு 45 நிமிஷம் நடக்கிற யாராக இருந்தாலும் சுகர் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். அதனால் சுகரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, ப்ரெஷரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. இந்த ரெண்டையும் மெயின்டைன் பண்ணிங்கனாவே இல்லறத்தில் உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். என்ன சொல்லப்போனால், நீங்கள் மருந்து மாத்திரையோட துணை இல்லாமலேயே உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும் அப்படிங்கிறதுல நோ டவுட். சரிங்களா? அதே மாதிரிங்க ஆண்கள் வந்து இந்த நீடித்த நேர இல்லறம் அப்படிங்கிற விஷயத்தில் இன்னொன்று என்ன விரும்புகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய உறுப்பை பயன்படுத்தி நீண்ட நேரம் ஈடுபடணும்னு விரும்புகிறாங்க. வெறும் ஃபோர் பிளேவில் மட்டும் நேரத்தை கூட்டலாம் அப்படின்னு சொல்லாதீங்க. உறுப்பை பயன்படுத்தி நாங்கள் ஈடுபடணும். ஆனால் உறுப்பை பயன்படுத்தி நாங்கள் ஈடுபடும் போது எங்களால் ரொம்ப நேரம் ஈடுபட முடியல, சீக்கிரமாக வந்துடுது அப்படின்ட்டு. இது என்னென்னா, ஒரு ஆணால் உறுப்பை பயன்படுத்தி 4லிருந்து 9 நிமிடங்கள் மட்டுமே இயற்கையானபடி இல்லறத்தில் ஈடுபட முடியும். அரை மணி நேரம் 1 மணி நேரம்லாம் ஒரு ஆணால் உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடுவது என்பது ரொம்ப கஷ்டம். என்ன சொல்ல போனால் முடியாது, ரொம்ப கஷ்டம். அதை நீங்கள் டேப்லெட்டு, மருந்துகள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபட வைக்கலாம் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு ஒரு வேளை உறுப்பை பயன்படுத்தி நீண்ட நேரம் ஈடுபடணும்னு ஒரு ஆசை இருந்தது அப்படின்னு சொன்னால், சுவாசம் அது ஒன்றே ஒன்று தான் வழி. சுவாசத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. Deep breath, slow down breath. மெதுவாக மூச்சு காற்றை உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சு காற்றை வெளியே விட்டு இந்த மாதிரி பிரீத்தில் சீராக்கிக்கிட்டு இந்த வெந்தயம், seeragam, பாதாம் பிசின் இந்த மாதிரியான குளிர்ச்சியாக உடலுக்கு அதீத வெப்பத்தை தவிர்த்து உடல் வெப்பத்தை சீராக்கக்கூடிய இந்த மாதிரியான மருத்துவ பொருட்களை உட்கொண்டு நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடலாம். நீண்ட நேரம் உங்களால் இல்லறத்தில் ஈடுபட முடியும் என்பதில் நோ டவுட். அதே நேரத்துலங்க நீங்கள் இல்லறம் ஈடுபடும் பொழுது எந்த டைமில் ஈடுபடுறீங்கிறது ரொம்பவே முக்கியம். இது வந்து பல பேருக்கு தெரியாது. என்ன சொல்ல பேர் சொல்லணும்னா, இதுக்கெல்லாம் டைம் இருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக டைமிங் இருக்குது. இல்லறத்தில் ஈடுபட டைமிங் இருக்கிறது. விடியற்காலை நேரம் இன்னும் சொல்ல போனால் ஒரு 6 மணிக்கு உள்ளார நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டீங்கன்னா உங்களால் நீடித்த நேரம் ஈடுபட முடியும். என்ன காரணம்னா, என்ன சொல்ல போனால் ஒரு 5 மணிக்குள்ளாரையே, ஒரு 3:30 to 5, அதுதான் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் ஈடுபடுறதுனால உங்களால் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியும். இதுக்கு பல்வேறு விதமான காரணங்கள் சொல்லலாம்.
அதில் மிக முக்கியமான மெயினான காரணம் என்னென்னா, ஆண்களுக்கு அந்த ஆண்மை பலத்தை கொடுக்கக்கூடிய டெஸ்டோஸ்ட்ரான் என்று சொல்லக்கூடிய ஹார்மோன் அதிகமாக சுரக்கக்கூடிய டைமிங் இந்த அதிகாலை நேரம். அதனால தான் பாருங்கள், அதிகாலையில் ஆண்களுடைய உறுப்பு நல்லா எழுச்சியாக இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த டைமில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா இயற்கையாகவே உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். எந்த விதமான மருந்து மாத்திரைகளின் துணையும் இல்லாமல் இயற்கையாகவே உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். சரிங்களா? இது வந்து மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். அடுத்து பார்த்தீங்கன்னாங்க, இந்த இல்லறத்தில் ஈடுபடுறீங்க அப்படின்னு சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு குளிச்சு முடிச்சுட்டு ஈடுபடுங்க. எப்பயுமே குளிக்காம இல்லறத்தில் ஈடுபடுறத தவிர்த்துக்கோங்க. ஏங்க குளிச்சுட்டு ஈடுபட சொல்றீங்க அப்படின்னு கேட்டால், இந்த குளிச்சுட்டு ஈடுபட, அதுவும் வெந்நீரில் குளிக்கணும். ரொம்ப கூலிங்கான தண்ணி இல்லை, ரொம்ப ஹாட்டான தண்ணி, வெது வெதுப்பான தண்ணியில் குளிச்சுக்கிறதுங்கிறது அதீத உடல் வெப்பத்தை சீராக்கி உடல் சூட்டை சமநிலைப்படுத்தும். இப்படி உடல் சூடு சமநிலை ஆகும்போது உங்களால் பார்த்தீங்கன்னா நீண்ட நேர இல்லறத்தில் ஈடுபட முடியும். இன்னொன்று, குளிச்சிட்டிங்கன்னா நீட்னஸ், கிளீனஸ், ஃப்ரெஷ்னஸ் இந்த மூணுமே இருக்கும். இதுதான் வந்து உறவினுடைய முக்கியமான விஷயங்கள். நீட்டாக இருக்கணும், க்ளீனாக இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். ரெண்டு பேருக்குமே அந்த நீட்னஸ், க்ளீனஸ், ஃப்ரெஷ்னஸ் இது இருந்ததுன்னா நீண்ட நேரம் ஈடுபடலாம். எந்த விதமான முகச்சுளிப்பும் இல்லாமல், எந்த விதமான ஒரு அருவருப்பும் இல்லாமல் ஈடுபடலாம். இதுவும் இந்த நீண்ட நேர இல்லறத்தில் ஈடுபடுற ஒரு விஷயம். அடுத்து காதலுங்க. நம்ம இவ்வளோ விஷயம் சொல்கிறோங்க, இவ்வளோ விஷயம் சொன்ன பிறகும் காதல் இல்லாத ஒரு பெண்ணிடம் அல்லது காதல் இல்லாத ஒரு துணையிடம் உங்களால் உறவு வச்சுக்கவே முடியாது. நீங்கள் எத்தனை மருந்துகள் சாப்பிட்டாலும் மாத்திரைகள் சாப்பிட்டாலும், because உறவு என்பது மனம் சார்ந்தது, உடல் சார்ந்ததுன்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். பட் 98% மனம் சார்ந்தது. மனம் அங்கு சரியாக இருக்க வேண்டும். மனம் அங்கு கரெக்டான ரேஷியோவில் இருக்கணும். மனம் அங்கு கான்ஃபிடென்ட்ல இருக்கணும். மனம் அங்கே கான்ஃபிடென்ட்ல இருந்தால் மட்டும்தான் உடல் அங்கே சரியாக இயங்கும். மனது இல்லை என்னால் இயங்க முடியாது, என்னால் ஈடுபட முடியாது அப்படின்னு சொல்லிடுச்சுன்னா உடம்பு அதை அப்படியே கேட்டுட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு இயங்காது, ஈடுபடாது.
அதனால் உடலும் மனமும் அந்த உறவு டைமில் சேர்றது முக்கியம். அதில் அந்த மனம் இவங்களோட நீ ஈடுபடு, இவங்களை உனக்கு பிடிக்கும், நல்லா ஈடுபடு அப்படிங்கிற மனநிலைக்கு அந்த என்ன வரணும், மனத்தை, உங்களோட மனத்தை கொண்டு வரணும். சரிங்களா? ஸோ என்ன பண்ணணும், அதுக்கு பேசிக்காக காதலை வெளிப்படுத்தணும். உங்களோட துணைக்கிட்ட காதலை வெளிப்படுத்துங்க, அன்பை வெளிப்படுத்துங்க, அவங்கள ரசிங்க, அவங்கள நேசிங்க. அந்த காதலும் அந்த நேசிப்பும் அந்த ரசனையும் உங்களுக்கு நீடித்த ஒரு காமத்தையும் நீடித்த ஒரு கலவியையும் உங்களுக்கு நீண்ட நாள் கொடுக்கும். ஏதோ இளமையில மட்டும் வச்சுக்கிறோங்கிறது இல்லைங்க, நீடித்த நாள் உங்களுக்கு கொடுப்பதற்கு இது வழிவகை செய்யும். மற்றபடி நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்கிறோம், இதை எடுத்துக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லவே தேவையில்லை. நான் இப்போ இந்த வீடியோவில் சொன்ன டிப்ஸை மட்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே போதுமானது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.